மரியாதையா அவனை வெளியே வர சொல்லு.
ஓ சிவகாமி, என்ன சிவகாமி இது? பவானி இங்க வந்தானா?
இல்லங்க, ஆனா இவ தான் பைத்தியம் புடிச்ச மாதிரி இங்க வந்து நின்னுக்கிட்டு என் உயிரை வாங்குவேன்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா.
இவ பொய் சொல்றாங்க. பவானி இங்கதான் இருக்கா.
ஐயோ அபிராமி, நானும் இங்க வீட்டுல தாம்மா இருக்கேன். பவானி இங்க வரலம்மா. இத பாரு, உனக்கும் சிவகாமிக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம். அதுக்காக உனக்கு விஷம் வச்சு கொல்ற அளவுக்கு சிவகாமி யோசிப்பாளான்னு நீ நினைக்கிறியா அபிராமி?
இல்லங்க, இவ இதுக்கும் மேல பண்ணுவா. ஆனா எனக்கு விஷம் கொடுத்து கொல்ல பார்த்ததெல்லாம் கூட நான் பெருசா எடுத்துக்கல. என்னை எதிர்த்து நிக்க முடியாம தான் கோழத்தனமா எனக்கு விஷம் கொடுத்து கொல்ல பாத்திருக்கா. அது கூட பரவாயில்ல. ஆனா என் மருமக கழுத்துல ஒருத்தனை தாலி கட்ட சொல்லிருக்கா. இதுக்கு மேல இவ்வளவு உசுரோட விட்டு வைக்கலாமா, இல்ல அவனதான் விட்டு வைக்கலாமா? இவ சொல்லாமையா அந்த பவானி அவ்வளவு தூரம் பண்ணிருப்பான்?
சரிம்மா, நீ கோவமா இருக்க புரியுது. இங்க பாரு, என்ன ஏதுன்னு சிவகாமி கிட்ட நான் விசாரிக்கிறேன். நீ இப்பதான் செத்து பொழைச்சு வந்திருக்க. போ, நீ இப்ப ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரம். உன்னை கெஞ்சி கேட்டுக்கிற, நீ முதல்ல வீட்டுக்கு போம்மா, கிளம்புமா. சின்ன தம்பி, நீ அபிராமியை கூட்டிட்டு கிளம்புடா.
மா, ஐயா தான் சொல்றாருலம்மா. இம்பிட்டு கஷ்டத்தோட கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உடம்புக்கு ஏதாவது ஆயிடும்மா. அம்மா வாங்கம்மா.
அபிராமி போம்மா, சொல்றல்ல.
உன்ன ம்.